இந்த பாவ மன்னிப்பு என்பது அவ்வளோ விஷயம். யாரும் பாவத்தை மன்னிக்க முடியாது. அந்த பாவத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டாட முடியாது. அந்த வல்லமை இயேசு அப்பா கிட்ட தான் இருக்குது. ஒருவனை பாவத்திலிருந்து வெளியே கொண்டாடுறது வல்லமை இயேசப்பா கிட்ட தான் இருக்குது. ஏனென்றால் இந்த பூமியில் அவர்தான் நமக்காக தன் சொந்த ரத்தத்தை சிந்தி சிலுவையில் மரித்தார். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னு,
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு
நாம் அவருக்குள் நீதியாகும்படிக்கு
பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னித்தார் என்றால் அப்படியே சும்மா பட்ட மரம் அப்படியே துளுக்கும், பட்ட மரம் அப்படியே துளுக்கும். கவலைப்படாதீங்க.